கடன் எல்லாம் அடைந்து செல்வ செழிப்போடு வாழ கேது பகவானுக்கு ஒரு பரிகாரம் செய்தால் போதும், நம்ப முடியாத மாற்றம் நடக்கும். இன்றைய நம் வாழ்க்கையில் நிதி பற்றாக்குறை ஒரு பொதுவான பிரச்சனையாகிவிட்டது. எதிர்பாராமல் வந்த செலவுகள், நோய்கள், குடும்ப சிக்கல்கள், வியாபார நஷ்டங்கள் என எதற்காக எடுக்கிறோமோ அந்த கடன் காலப்போக்கில் நம்மை கட்டி இழுக்கும் சங்கிலியாகவே மாறிவிடுகிறது. சிலருக்கு வாழ்க்கையே கடன் தீர்க்கும் போராட்டம் என மாறுகிறது. கையில் இருக்கும் அனைத்தையும் செலவழித்த பிறகும் மீண்டும் மீண்டும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளில் சிக்கி தவிக்கிறோம். இதற்கு பொதுவாக நாம் காரணம் கண்டுபிடிக்க முடியாமல் தவிக்கிறோம். ஆனால் ஜோதிட சாஸ்திரம் அதற்கு பின்னால் இருக்கும் ஒரு முக்கியமான காரணத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதுதான் நவகிரகங்களில் கேது பகவான். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கேது பகவான் ஒரு அனுபவக்குரிய கிரகமாக கருதப்படுகிறார். இவர் நம் ஜாதகத்தில் தவறான இடத்தில் அல்லது தீய யோக வழிகளில் அமர்ந்திருக்கும் போது நம்மை வெளிப்படையான சோதனைகளில் தள்ளுகிறார். குறிப்பாக நிதி சிக்கல்கள், திட்டமிடாமல் நடக்கும் செலவுகள், கடன்களில் மூழ்கி மன அழுத்தத்தில் வாழும் நிலை ஆகியவையும் கேதுவின் விளைவாகவே பார்க்கப்படுகின்றன. அவர் மனதை குழப்பம் செய்ய வல்லவர், நம்மை சிந்திக்காமல் செயல்பட வைக்கும் தன்மை கொண்டவர். இதனால்தான் ஒரு கடனை தீர்க்க மற்றும் ஒரு கடனை எடுக்க நேரிடும் சூழ்நிலையில் நாம் தள்ளப்படுகிறோம். அந்த பாதிப்புகளை குறைக்கும் எளிய ஆன்மீக வழி கொள்ளு தானம். ஆன்மீக கேதுவை சாந்தப்படுத்தும் சிறந்த வழிகளில் ஒன்று கொள்ளு தானம் கருதப்படுகிறது. கொள்ளு என்பது ஒரு சிறு தானியமாக இருந்தாலும் அதில் இருக்கும் சக்தி அற்புதமானது. இது வெறும் உடல் நலம் தரும் உணவாக மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் கேதுவின் சினத்தை குறைக்கும் சக்தியை கொண்டிருக்கிறது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. 16 நாட்கள் தொடர்ந்து அதிகாலையில் எழுந்து சூரியன் உதயத்துக்கும் நேரத்துக்கும் முன் குளித்து சுத்தமான உடையில் தயாராக வேண்டும். கையில் சிறிதளவு கொள்ளு தானியத்தை எடுத்து சூரியனை நேரில் பார்த்து நமஸ்காரம் செய்ய வேண்டும். பின்னர் அந்த தானியத்தை உங்கள் தலையின் மேல் வலமிருந்து இடமாகவும் 27 முறை சுற்றி கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வின் பின் அந்த தானியங்களை பறவைகளுக்கு இரையாக அல்லது குதிரைகளுக்கு உணவாக இட வேண்டும். குதிரை கிடைக்காவிட்டால் பறவைகளுக்கு கொடுக்கலாம். வாரத்திற்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறை ஏழை எளியோருக்கு கொள்ளு தானம் செய்யலாம். கோயில்களில் ஒருவர் அல்லது குடும்பம் சேர்ந்து கொள்ளு சுண்டல் செய்து பக்தர்களுக்கு புசிக்க தானமாக வழங்கலாம். மேலும் நவக்கிரக சன்னதியில் கேது பகவானுக்காக விளக்கேற்றி மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? வாழ்க்கையின் வட்டத்தில் இருந்து மீண்டு வரும் நிதி சிக்கல்கள் முடிவுக்கு வரும். கடன் சுமை குறையும். தானாகவே பழைய கடன்கள் அடைக்கப்படும் வாய்ப்பு உருவாகும். எதிர்பாராமல் வரும் செலவுகள் குறையும். மனதிற்கு அமைதி கிடைக்கும். சிந்தனை தெளிவாகும். கேது கிரகத்தால் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். அதனால் திருமணம் தாமதம், வேலை தேடல் சிக்கல்கள் போன்றவை குறையும். வாழ்க்கையில் புதிய முன்னேற்றங்கள் ஏற்படும்.
கடன் என்பது வாழ்க்கையில் யாரும் விரும்பாத ஒரு அத்தியாயம். ஆனால் சில நேரங்களில் நாம் எதையும் செய்யாமல் வாழ்நாளையே கடனை அடைக்க முயற்சிக்கும்படி பிரபஞ்சம் நம்மை அழைத்துச் செல்லும். அப்படி அழைத்துச் செல்லும் அந்த திசை தவறுகளை சீர்படுத்தும் ஒரு சக்தி கேது பகவான். அவரை சாந்தப்படுத்துவதற்கான பரிகாரம் மிக எளிமையானது, கொள்ளுதானம். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் ஆன்மீக உணர்வுடன் தொடர்ந்தால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் நிகழும். கடன் தொல்லை தீரும். நிம்மதியாக வாழும் நாள் விரைவில் வந்து சேரும்.